குரோம்பேட்டையில் இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பில் கோவை மற்றும் புல்வாமா பகுதிகளில் குண்டுவெடிப்பில் இறந்த ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் புஷ்பாஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் இறந்தவர்களுக்கு கோயம்புத்தூரில் அரசு நினைவு ஸ்தூபி அமைக்க வேண்டுமென கோரிக்கை தேசிய தலைவர் ரமேஷ் பாபுஜி. சென்னை அடுத்த குரோம்பேட்டை நாகப்பா நகர் பகுதியில் இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பில் 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் நாள் கோவை குண்டுவெடிப்பில் உயிரிழந்த 58 பேரும் புல்வாமா பகுதி குண்டுவெடிப்பில் உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி தேசிய தலைவர் டாக்டர் ரமேஷ் பாபுஜி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நிறுவனர் ரமேஷ் பாபுஜி மற்றும் நிர்வாகிகள் மறைந்த வீரர்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்து வீர வணக்கம் மற்றும் புகழஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ரமேஷ் பாபுஜி பேசுகையில் கோவை மற்றும் புல்வாமா பகுதியில் குண்டுவெடிப்பு நடத்திய பயங்கரவாதிகளுக்கு கண்டனம் தெரிவித்தார். மேலும் கோவையில் குண்டுவெடிப்பில் இறந்தவர்களுக்கு நினைவு ஸ்தூபியை தமிழக அரசு அமைக்க வேண்டும் எனவும், அனைத்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இயக்கத்தை தடை செய்ய வேண்டும், வக்ஃபு வாரிய சொத்துக்களை கையகப்படுத்தி அரசுடைமையாக்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்து பேசினார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, बोलो भारत माता की। ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி, மாதா கி.
இன்றைய நாள் பிப்ரவரி 14 கோவையிலே குண்டுவெடிப்பிலே 58 பேர் படுகொலை செய்யப்பட்ட நாள். இந்த நாளை இந்த அரசு பயங்கரவாதி தினமாக அறிவிக்க வேண்டும். இந்த நாளில் நாங்கள் தொடர்ந்து இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். கோவையிலே இங்கே இறந்த 58 பேர் நபர்களுக்கு நினைவு ஸ்தூபி அமைக்க வேண்டும் என்று இங்கே எங்களுடைய அழுத்தத்தை கொடுக்கிறோம். விரைவிலே கோவையில் அரசு நினைக்கக்கூடிய இடத்தில் நினைவு ஸ்தூபி அமைக்க வேண்டும், நினைவு ஸ்தூபியை அமைக்க வேண்டும். குடியுரிமை சட்டத்தை விரைவிலே இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்த வேண்டும். வக்பு வாரியங்களை கலைத்து வக்பு வாரிய சொத்துக்களை எல்லாம் இந்த இந்திய அரசு அரசுடைமை ஆக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடிய அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களுடையும் பாப்புலர் ஃப்ரண்டாவுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய, அல்லுமா சிபி இயக்கங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய, ISIS பயங்கரவாத இயக்கங்களினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களையும் தடை செய்ய வேண்டும். வங்கதேச முஸ்லிம்கள் அனைவரையும் நாடு கடத்திட வேண்டும். இந்த தேசத்திலே வைக்கக்கூடாது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக தாம்பரம் பகுதியிலே ஒரு இஸ்லாமிய இயக்கத்தினுடைய கவுன்சிலராக இருக்கக்கூடிய நபரின் பின்புலமாக எண்ணற்ற வங்கதேச முஸ்லிம்கள் அங்கே குடியிருக்கின்றனர். அவர்களே மாறி மாறி அடித்துக் கொண்டதனால் தாம்பரம் காவல் நிலையத்தில் ஒரு பதிவானது. அதற்கு பிறகுதான் சென்னையில் இருந்த விஸ்வநாதன் கமிஷனர் அவர்களுடைய துரித நடவடிக்கையின் பேரில் அந்த நடவடிக்கை எடுக்க போது நூற்றுக்கணக்கான வங்கதேச முஸ்லிம்கள் தாம்பரத்திலே ஒரு தனிநபராக குடியமர்த்தப்பட்டிருப்பதை இந்த அரசு கண்டுபிடித்தது. இஸ்லாம் அந்த இதே போன்று வங்கதேச முஸ்லிம்கள் 75 பேரை இந்த அரசு கைது செய்து ஜாமீனிலே விடுவித்துள்ளது. அவர்களையெல்லாம் இன்று காணவில்லை என்று அரசு தேடிக்கொண்டிருக்கிறது. இவர்களையெல்லாம் கண்டுபிடித்து நாடு கடத்த வேண்டும், நாடு கடத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.